Andhra Pradesham, Puttur, near Puttur, Nagari township, Mudipalli village. This is a hill station. There was many saints were did their penance, especially Achyutanandar in Tamil Jiva Samadhi in Tamil Nadu, Vellore, Kannamangalam, and his <clears throat> disciple Ramachandra Gurusamigal is Jiva Samadhi is in Chennai, Chengalpattu, Melmaruthur, Yelapakkam, and many more Siddha. Andhra Pradesham, Puttur, near Puttur, Nagari township, Mudipalli village. This is a hill station. There was many saints were did their penance, especially Achyutanandar in Tamil Jiva Samadhi in Tamil Nadu, Vellore, Kannamangalam, and his <clears throat> disciple Ramachandra Gurusamigal is Jiva Samadhi is in Chennai, Chengalpattu, Melmaruthur, Yelapakkam, and many more Siddhars were did their penance here.
Nagari பக்கத்தில்
All are welcome.
Mudipalli என்ற கிராமத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது நானும் மணியும் ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம். இங்கே ரொம்ப பழமையான சிவன் கோயில் இருக்குது. சின்ன கோயில் தான். தண்ணி எந்த நேரமும் இருக்குங்க. என்ன வெயில், என்ன மழை, என்ன காற்று, என்ன அடித்தாலும் சரி, யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாமல் எல்லாருக்கும் தண்ணி, எவ்வளோ பேர் வந்தாலும் தண்ணி குடிக்கலாம். அந்தளவுக்கு சுவையான தண்ணி இருக்குது. பாசியே படியல, அந்த அந்தளவுக்கு தண்ணி ஃபஸ்ட் கிளாஸ் தண்ணி இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்தால் ஒரு நல்ல தெய்வீக சக்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு சொன்னதுனால நாங்கள் வந்திருக்கோம். அது இல்லாமல் என்னுடைய முப்பாட்டனார் ஜீவசமாதி ஆனார் ராமச்சந்திர குரு சுவாமிகள் அவர், அப்புறம் அவருடைய குருநாதர் அச்சுதானந்த சுவாமிகள், இவங்க ரெண்டு பேரும் இந்த இங்கே இருக்கிற குகையில் தவம் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. அந்த வரலாறுல இருக்குது. அதுக்காகவும் நாங்கள் வந்திருக்கோம். இது தாத்தா வழிபட்ட கோயிலாச்சே, குரு தாத்தா வழிபட்ட கோயில். அது இல்லாமல் பழங்காலத்து சிவன் கோயிலுன்னதுனால அவருடைய அருளை பண்ணுறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். முடிந்தால் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நகிரிக்கு வந்தால், நான் இல்லைன்னா கூட மணி இருக்கார், அவர் மூலியமாக கூட அவர் அவர் வண்டியில் தான் வந்தோம். பெட்ரோல் நூறுரூவாய்க்கு போட்டுன்னு வந்தோம். வந்து இங்கே பார்த்துருக்கோம். ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நைட்டும் தங்கலாம் போல் இருக்குது இங்கே. அந்தளவுக்கு நல்லா இனிமையான இடம். காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று இருக்குது. இடமும் நல்லா விஸ்தாரமாக இருக்குது. இப்போ நம்ம எப்படி குண்டராஜபுரத்தில் வந்து ஒரு ஆயிரம் பேர் தங்கலாம் இல்லையா, அந்த மாதிரி என்னங்க ஆயிரம் பேர் தங்க முடியாது, ஒரு இரநூறு பேர் தங்கலாம். அந்த மாதிரி இடம் இருக்குது.
ஆனால் நீங்கள் ஒரு முறை இங்கே நகிரிக்கு வரதா இருந்துச்சுன்னா இங்கே மணிக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கண்ணா. நல்ல ஒரு இது, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இடையில நேரில் பேசலாம்.
உயர் திரு பார்த்திபன் அவர்கள் ராமச்சந்திர சித்தர் குருசாமி ஜீவ ஜீவசமாதி வம்சாவளி நிர்வாகி, சென்னை செங்கல்பட்டு எலப்பாக்கம் மற்றும் தொடர்புகளுக்கு திரு மணி, NAGARI, ஆந்திர பிரதேஷ். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadhandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும்.
கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்குன்னு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI.